ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டு பகுதிக்குள்ள ஒரு சின்ன ரோட்டுக்குள்ள டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். உங்க பாருங்க, இந்த வண்டி எவ்வளவு ஸ்பீடு போயிட்டு இருக்கு பாருங்க. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்க வந்து நிறைய உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரோடை வந்து கிராஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இப்படி இந்த வேகம்லாம் கண்டிப்பா போகவே கூடாது. ஏன்னா நிறைய டைம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் பட் யாருமே அதை வந்து பெருசாக வந்து நினைக்கிறதே கூட கிடையாது. இப்போ பாருங்க, நிறைய வந்து பாருங்க, மங்கிலாம் இருக்கு பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கா குறுக்கா அந்த பக்கம் ஓடி ஓடிட்டு வரும். அப்புறம் சடனாக இவ்வளோ ஸ்பீடில் போனோம்னா கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த வாயிலா ஜீவனத்துக்கும் ஃபுல் டேமேஜ், நமக்கும் டேமேஜ். தயவுசெய்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நமக்கு கொஞ்சம் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா நாங்கள் பயணம் பண்ணும் போது தான் இந்த ரோடு பார்த்தா செம்மையாக இருந்தது. பார்க்கும்போது வேற பார்த்தீங்கன்னா செம்மையாக ஒரு அட்டகாசமாக இருந்தது. பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த உள்ள அந்த காடுகள்ல அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே அந்த இயற்கையெல்லாம் பார்த்துட்டு செம்மையாக அப்படியே அந்த குரங்கெல்லாம் மங்கிலாம் அப்படி சொல்றது இந்த ஓத்த உட்காந்துச்சுங்க. இப்படி பார்த்துட்டு ஜாலியாக அப்படி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தா இந்த பக்கம் ரைஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய ஹில்ஸுங்க. அப்படி பார்க்கும்போது அப்படியே இமயமலை மலை இருந்தது, பயங்கரமான ஒரு ஹில்ஸு. பார்த்தீங்கன்னா இந்த வழி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஒரு கோயில். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பக்தர்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதாவது நிறைவேறாத கும்மிடிகள், அதாவது நீங்கள் சிங்கிளாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் சரி, அதாவது நீங்களாம் மேலும் மேலும் வெற்றி பெற வேண்டுமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. சொன்னால் சனிக்கிழமை இல்லை அமாவாசை இந்த மாதிரி வாரம் வாரம் கண்டா சனிக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் இல்லை ஒரு வாரம், ஒரு வாரம் சொல்ல முடியாது, கிட்டத்தட்ட ஒரு 4-5 வாரம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுடைய கும்பிடி கண்டிப்பாக நிறைவேறும். அதான் இங்கே நிறைய உள்ள பக்தர்கள்லாம் இந்த கோயிலுக்கு வர்றது ரொம்ப வழக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒசூர், பெங்களூரு இந்த பக்கம் சொன்னால் சுற்று வட்டாரத்தில் எல்லா அந்த மக்களும் இந்த கோயிலுக்கு வராமல் யாரும் இருக்க மாட்டாங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா அமாவாசை சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கூட்டம் வந்து ஜகஜோதியாக இருக்கும். இந்த கோயில் தாங்க அந்த கோயில். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே துறையால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கோயில், பழமையான கோயில் சொல்லலாம். அது சொல்கிறது நிறைய ஒரு சக்தி வாய்ந்த கோயில். பார்க்கும்போது எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த முழுக்க முழுக்க ஒரு கல்லுலேயே வந்து அந்த கோயிலை வந்து வடிவமைக்கப்பட்ட கோயில் அது. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வழி பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது ரைசில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏரிகள் பார்த்தீங்கன்னா நிறைய ஓடைகள்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். இப்போ சொல்கிறது இந்த அழகாக ரசிக்கக்கூடிய காட்சிகள்லாம் நம்ம இங்கே பார்த்துட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற நேரமே தெரியாது உங்களுக்கு, அந்த அளவுக்கு ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட் போகலாம். ஆனால் இந்த ரோடு வந்து முழுக்க முழுக்க ஒரு சொல்கிறதுனா ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ரோடு. இதில் வந்து இந்த ரோடு பார்த்தீங்கன்னா அதிகமாக போக்குவரத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காலையில் ஒரு 8 o'clock பார்த்தீங்கன்னா நைட் ஒரு 10 மணி வரைக்கும் நிறைய போக்குவரத்து இருக்கும். ஆனால் நைட்டு 10 மணிக்கு மேலே அந்த ரோட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து இருக்காது. ஏன்னா ஃபுல் டேஞ்சரு. நைட்டில் யாரும் பெரும்பாலும் வந்து இதில் ட்ராவல் பண்ண மாட்டாங்க. அது அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ரோடு சொல்லலாம். ஏன்னா இந்த பேய்கள் நிறைந்த ரோடு சொல்லலாம் அதெல்லாம். ஆனால் இந்த உள்ளூர் மக்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மேபின்னு தெரிஞ்ச இதில் யாரும் ட்ராவல் பண்ணுறது கிடையாது. ஆனால் சப்போஸ் தெரியாத மட்டும் தான் இதில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சேர்த்து சொல்கிறாங்க பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த புளியமரம் பார்த்தீங்களா, இதெல்லாம் மிகப்பெரிய டேஞ்சரான ஒரு ஏரியா. இந்த ஏரியா அந்த டர்னிங் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு டூ வீலரில் இதே மாதிரி சரியான ஸ்பீடில் போயிட்டு ஒரு டர்னில் ஒரு மெயினான டர்னில் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ஒரு டிப்பரில் வந்து மோதி ஒரு 2 இளைஞர் பார்த்தீங்கன்னா வயசான ஒரு பசங்க இதே மாதிரி ஒரு டிப்பரில் அதாவது இறந்துட்டாங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப கொடூரமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சின்னதாக ஒரே ஒரு டிப்பர் போகிற அளவுக்கு மட்டும் தான் ரோடு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய அந்த ஒன்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு டூ வீலர் ஆகட்டும் இல்லை கார் ஆகட்டும், இப்படி சைடு வாங்குறதுக்கு எந்த இடமே கிடையாது. ஆனால் இது ரோடு போட்டதுக்கு பெரும் யூஸே கிடையாது. ஆனால் இங்கே உள்ள மக்கள் நிறைய பேர் அந்த கோயிலுக்கும் சரி, இந்த பக்கம் நிறைய ஊர்களுக்கும் போகிறதுக்கும் இந்த ரோடை வந்து பெருசாக வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கவர்மெண்ட்டுக்கும் சரி நிறையா அதெல்லாம் பார்த்துட்டு இந்த ரோடை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு அகலப்படுத்தா இன்னும் 2 அடி இந்த பக்கம் லெஃப்ட் சைடு 2 அடி, ரைட் சைடு ஒரு 2 அடி கொஞ்சம் அகலப்படுத்தினா இல்லை இன்னும் வண்டி போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நான் சொன்ன அந்த ஆக்சிடென்ட் ஆன பகுதி இதாங்க. இந்த பாருங்க அந்த டர்னு, அதாவது இந்த டர்ன் பாயிண்ட்டுக்கு வந்து முன்னாடி வர வண்டி தெரிய தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு டர்னிங் பாயிண்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் அந்த இரண்டு இளைஞர்கள் வந்து இறந்தது. அதை பற்றின வச்சுக்கோங்க, நானும் வந்து இன்ஸ்டாவில் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கொடூரமாக இருந்ததுங்க. அப்பா சாமி, ஆனால் நைட் நேரத்தில் இங்கெல்லாம் இந்த கிராஸ் பண்ணாவே பயங்கரமாக இருக்கும். அப்படி சொல்கிறது பயங்கரமாக இருக்கும். அப்படியே நம்ம பீதி நடுங்கி தான் போகணும், அந்த அளவுக்கு ஒரு கொடூரமாக இருக்கும். இங்கே பாருங்க, அது மேலாம் வந்து ரயில்வே பணியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 10 கோடி ப்ராஜெக்ட் அது. அந்த எல்லாம் ரயில்வே பணியெல்லாம் மேலே அந்த கட்டடம்லாம் சொல்கிறது, அந்த கல்லெல்லாம் அந்த கீழே வந்து ரயில்வே ட்ராக்கு வராமல் இருக்கிறதுக்காக அந்த பணியெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அப்படியே நாங்களாம் வந்து இந்த இயற்கையெல்லாம் ரசிச்சுட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே எத்தனை முறை நீங்கள் போய் வந்தாலும் சரி, இங்கே உள்ள அந்த அழகு காட்சிகள்லாம் மறக்கவே மறக்காதுங்க. ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு செம்மையாக இருக்கும், ஒரு த்ரில்லிங்காக இருக்கும். மறக்காமல் நீங்களாம் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பயணத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய டர்னிங் பாயிண்ட், அதாவது வண்டி ஓட்டுனா நீங்கள் வந்து கொஞ்சம் பயத்தை சொல்கிறது, உயிரை கையில் பிடிச்சி தான் ஓட்டணும் அந்த அளவுக்கு. ஏன்னா எங்கே ஒரு டேமேஜான இடம் தான். என்ன சொல்கிறது, இந்த பக்கம் திருப்பினா போய் நேராக வந்து மரத்தம் மோதணும், இல்லை புலிக்கூட தான் இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு இடம்னா இந்த இடம் தான் சொல்ல முடியும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பாருங்கள், மாடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் வந்து முழுக்க முழுக்க நாட்டு மாடு பாருங்கள். வியாபாரம் எப்போ சொல்கிறது, மாட்டு மேய்க்கிறோம் அந்த பக்கம் நிச்சிட்டே இருப்பாருங்க கம்பு வச்சுக்கிட்டு. ஆனால் இந்த ஹைவேஸில் கூட அந்த வண்டியெல்லாம் வராதுங்க, அந்த அளவுக்கு பயங்கரமான வண்டி. Two wheeler, car, bike, lorry இதெல்லாம் சும்மா சகுட்டு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி அட்டகாசமாக போயிட்டு இருக்கும். என்ன ஒன்று, இந்த ரோடு வந்து அகலமாக இல்லை, அதனால தான் மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கு. கொஞ்சம் ரோடு அகலமாக இருந்தால் போய் வர வாகனங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் மேபி பார்த்தா இங்கே உள்ள அந்த கோயிலுக்கு தான் நிறையா மக்கள், அதாவது பக்தர்கள் வந்து இந்த வழியாக வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ட்ராவல் பண்ணுற எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒரு நாளைக்கு பார்த்தா அந்த பங்கி பாருங்கள் எப்படி அழகாக வந்து பாவம் என்னன்னு தெரியல, அது படுத்துட்டு இருக்கு, குறுகி படுத்துட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. ஆனால் இங்கே உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2000 பக்தர்களை கிட்ட வந்துட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த போக்குவரத்து வந்து மெயினான ஒரு போக்குவரத்து சொல்லலாம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு பகுதிக்குள்ளே சென்ட்ரல் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அகலப்படுத்தினா இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அகலப்படுத்தினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இங்கே உள்ள மக்களுக்கும் சரி, நிறையா இன்னும் வண்டி போக்குவரத்துலாம் இன்னும் செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை பற்றி நீங்கள் உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் வைங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு முயற்சி பண்ணால் மட்டும்தான் இது கொஞ்சம் அதிகாரிகள்லாம் போயிட்டு கொஞ்சம் அவங்களுக்கு முன்னிலை வச்சாதான் இது ஒரு பார்வைக்கு வந்தால் தான் என்ன சொல்கிறது, இது எடுக்க போகிறாங்க, ஸ்டெப் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், அழகாக ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ மரத்தில் உட்காந்துட்டு ஜாலியாக டிஃபன் சாப்பிட்டுக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தோட ஜாலியாக அந்த மரத்தில் உட்காந்து டிஃபன் சாப்பிட்றதும் சரி, அவங்க ஃபேமிலியோட ரசித்து சாப்பிட்றதும் ஒரு செம்மையான ஒரு ஒரு மொமெண்டம் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஜாலியாக ஒரு என்ஜாய், அதாவது தனிமையில் வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னொரு முக்கியமான ஒரு இடம்னு சொன்னோம்னா அதை இன்னைக்கு காட்ட போகிறாங்க. அதாவது இந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு டர்னிங் பாயிண்ட்டு பார்க்கும்போது அப்படி யூ ஷேப்பில் இருக்கும். தப்பு தவறி நம்ம அதில் ஒரு எங்கேயோ மிஸ் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நேராக வந்து கிணத்துக்குள்ளே தான் நாம் விழுவோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம விழுதோட நம்ம உயிரோட இருப்போம் அப்படின்னு தெரிய தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான ஒரு ரோடுனா அந்த ரோடு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்க்கும்போது ஒரு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அச்சுறுட்டும் வகையில் அந்த ரோடு இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் மறக்காமல் காமிக்க போகிறேன். ஏன்னா இப்போ அதை நோக்கி தான் மெயினாக வந்து போயிட்டுருக்கேன். ஆனால் இந்த ட்ராவல் பண்ணும்போது நான் ஸ்டார்டிங் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முழுக்க ஒரு காட்டு பகுதியில் ட்ராவல் பண்ண மாதிரி இருந்தது. முழுக்க காட்டு பகுதி கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு பகுதி தான். கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டரு காட்டு பகுதியில் ட்ராவல் மட்டும் தான். 8 கிலோமீட்டர் அந்த மட்டும் தான் நாம் அந்த ஹைவேஸ்லாம் நம்ம பார்க்க முடியும். நிறைய அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்கிற மக்கள்லாம் அப்போ தான் பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காட்டு பகுதியில் யாருமே பார்க்க முடியாது. இந்த மாதிரி சில டூ வீலர்கள் அங்கே இல்லை கார்கள் மட்டும் தான் நம்ம இந்த வழியெல்லாம் பார்க்க முடியும். அந்த மாதிரி தாங்க பார்த்தா வச்சுக்கோங்க. அந்த நம்ம ஏரியா வந்து நெருங்க போகிறோம் பாருங்க. கிட்டத்தட்ட அந்த டேஞ்சரான ஒரு ரோடு இதுதான் பாருங்க. இந்த ரோடு தாங்க கிட்டத்தட்ட வந்து யூ ஷேப்பில் பாருங்கள், அந்த டர்னிங் பாயிண்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அப்படி லெஃப்ட் சைடில் பாருங்கள், அந்த கிணறு பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே காமிக்கிறேன். இந்த குட்டு கூட சரியான ஃபுல் டேமேஜ். இங்கே பாருங்கள், அப்படியே கிணறு. தப்பு தெரியும் ஏதாவது வண்டி கொஞ்சம் கொஞ்சம் திருப்பினாவே ஃபுல் சேதாரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடு முக்கால்வாசி இருக்கிறதுனால முன்னாடி வர வண்டி எதுவுமே தெரியுது கிடையாது. இது வந்து முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய ஒரு டேஞ்சரான ஒரு ஏரியாவாக இருக்குது. இந்த ரோடு டர்னிங் பாயிண்ட் வந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் அந்த ரோடு வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தது. அது பெருசாக வந்து எந்த ஒரு விபத்தும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படி இருந்தது. ஏன்னா திடீர்னு வந்து இது க்ளோஸ் பண்ணிட்டாங்க பாருங்க. இந்த ரோடு தான் அது ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தது. இது திடீர்னு ஏன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு தெரியல.